இலக்கியத்தின்பால் ஈடுபண்ட ஈடுபாட்டோடு வாசிப்பை தொடர்ந்து முகநூலில் கவிதையை பயில் பதிய விடுவதில் வல்லவர். சென்னையில் தனியார் பள்ளியின் ஆசிரியர். அண்மையில் அவர் எழுதிய தொகுப்பான என்வீடு கவிக்கூடு என்கிற தொகுப்பு தமிழகம் தழுவிய பரவலான கவனத்தை ஈர்த்தது. நான் என்பது முதல் பக்கம், நாம் என்பது நடுப்பக்கம், நீ என்பது இறுதி பக்கம், வாழ்க்கை இதில் கோர்த்த புத்தகம் என்று எழுதியவர். அவரை வாழ்த்துவதில் செஞ்சி வாசிக்கிறது புத்தக திருவிழா பெருமையடைகிறது.
திரு கோவிந்தராசு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.